என் செல்ல குழந்தையே இன்று இந்த எண்ணை கண்ட உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் தான் இந்த எட்டு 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 என்பது அதிர்ஷ்ட எண்ணல்லவா இந்த தேவதை என்னை இன்று நீ கண்டதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது இந்த எண் உனக்கு எதை குறிக்கின்றது என்பதனை உன்னிடத்தில் விலக்கி சொல்வதற்காக அம்மா வந்திருக்கின்றேன் அது மட்டுமல்லாமல் இந்த நாளில் இந்த எண்ணானது உன் வாழ்க்கையில் நல்லதொரு அதிர்ஷ்டத்தை கொடுக்க வந்ததற்கான காரணம் என்ன தெரியுமா என் பிள்ளையே இன்றைய தேதியானது என்னவென்று கவனித்தாயா எட்டாவது தேதி எட்டாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இருக்கின்ற எண்களை ஒரு சேர நீ கூட்டுவாயானால் அதாவது இரண்டு கூட்டல் பூஜ்ஜியம் கூட்டல் இரண்டு கூட்டல் நான்கு இதை நீ கூட்டி வர உனக்கு கிடைக்கின்ற எண்ணானது எட்டு அதனால் இந்த நாள் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு அதிர்ஷ்ட நாள் என்பதனை முதலில் நினைவு கூற வேண்டும் இந்த பிரபஞ்சம் சில விஷயங்களை இப்படித்தான் உனக்கு உணர்த்தும் இன்று இந்த எண்ணை காண்பதனால் உனக்கு என்ன நடக்கப் போகின்றது இது உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த செய்தியை சொல்ல வந்திருக்கின்றது என்பதனை உன் வராகி என் மூலமாக நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய் என் பிள்ளையே இன்று பேரதிர்ஷ்ட நாள் ஏன் தெரியுமா நாக சதுர்த்தி இன்று உனக்கு இருக்கின்றது என் பிள்ளையே எந்த நாளாக இருந்தாலுமே பெண்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் எனக்கு தீட்டு நேரம் அதனால் இன்று என்னால் எதையும் செய்ய முடியாது என்று நீ சொல்லக்கூடாது என் பிள்ளையே தெய்வத்தின் அருகில் நீ செல்ல வேண்டாம் ஆனால் மனதால் உனக்கு அவர்களை நினைப்பதற்கு எல்லா உரிமையும் இருக்கின்றது அவர்களின் வார்த்தைகளை கேட்பதற்கும் அதன்படி நடப்பதற்கும் எல்லா உரிமைகளும் ஒரு குழந்தையாக உனக்கு இருக்கின்றது என்பதனை முதலில் புரிந்து கொள் ஆண் பிள்ளைகளுக்கும் சரி ஏதேனும் தீட்டு காரியங்கள் நடந்திருக்கும் பட்சத்தில் அதற்காக தெய்வத்திடமிருந்து நீ ஒருபொழுதும் ஒதுங்கி நிற்காதே எந்த நேரத்திலுமே தெய்வம் உனக்கு ஆசிகளை வழங்குவார்கள் என்பதனை புரிந்து கொண்டு மனதார அவர்களை அழைப்பதும் அவர்கள் நாமத்தை உச்சரிப்பதும் எப்பொழுதுமே நீ செய்து கொண்டிருந்தால் போதும் என் பிள்ளையே இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற இந்த காலகட்டங்கள் இனிமேல் உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நிகழ்த்தப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் சோதனைகள் அதிகமாக வந்த காலங்கள் எல்லாம் மாறி இன்று இந்த எண் உன் கண்ணில் பட்டதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது இதை பார்ப்பவர்களுக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை அம்மா சொல்கின்றேன் என் பிள்ளையே எல்லோருக்கும் கிடைத்து விடாது எல்லோருக்கும் தெரிந்து விடாது இதை தெரிந்து கொள்கின்றவர்களுக்கு இதுதான் நிலைமை அதைத்தான் அம்மா உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் சொல்ல முயற்சிக்கிறேன் அது என்ன நிலைமை உனக்கு என்ன இருக்கின்றது வாழ்க்கையில் என்பதனை நான் சொல்லும் பொழுது நிச்சயமாக நல்ல வேளை இந்த எண்ணெய் இன்று நம் தாயானவள் நமக்கு கொண்டு வந்து சேர்த்தாள் என்று சொல்லி என் பிள்ளை நீ மன மகிழ்ச்சி அடைவா என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு காலகட்டத்தில் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு செல்வதற்காகத்தானே தவிர மற்றபடி இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த சோதனைகளையும் கொடுப்பதற்காக அல்ல என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாயல்லவா இனிமேலும் இந்த சோதனைகளையும் இந்த சூழ்ச்சிகளையும் கண்டு மயங்காமல் உனக்கு தெய்வ உறுதுணையாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உன் வாழ்க்கையில் வந்து விட்டது என் தங்கமே நான் சொல்ல நினைக்கின்ற விஷயங்கள் என்னவென்பதனை முதலில் நீ செவி கொடுத்து கேள் இந்த வராகி உன்னிடத்தில் சொல்ல வந்த விஷயம் என்ன தெரியுமா என் பிள்ளையே இன்று இந்த என் உணர்த்துகின்ற செய்தி நீ தெய்வத்திற்கு மிகவும் அருகாமையில் இருக்கின்றாய் என்ற அர்த்தம் அதாவது நீ தெய்வத்தின் மீது கொண்டிருக்கின்ற பக்தி உன்னுடைய ஆன்மீகமானது தெய்வத்திற்கு மிகவும் பிடித்திருக்கின்றது தெய்வம் உன்னை கண்காணித்து கொண்டிருக்கின்றது தெய்வம் உன்னை எப்பொழுதும் ஆசீர்வதிக்க துடிக்கின்றது இதை உனக்கு உணர்த்துவது இந்த எண் அதனால் இதிலிருந்து உனக்கு தெரிய வருவது என்ன தெய்வத்தின் குழந்தையாகத்தான் நீ வளம் வந்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை அடுத்ததாக என் பிள்ளையே இந்த எண்ணானது உனக்கு உணர்த்துகின்ற மிக முக்கியமான செய்தி என்ன தெரியுமா நீ சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய் சரியான பாதையில் சென்று உனக்கான பண ஈர்ப்பினை பெறுவதற்குரிய சூழ்நிலையில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய் அதாவது செல்வ செழிப்பை நோக்கி என் பிள்ளை பயணித்து கொண்டிருக்கின்றாய் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற அத்தனை சந்தோஷங்களும் நீ எதிர்பார்த்த அந்த பணமும் உன் கைகளில் வந்து நிச்சயமாக சேரும் இது இந்த பிரபஞ்சத்தினுடைய விதி அதை யாராலும் மாற்ற முடியாது இந்த எண்ணை காணும் பொழுது இந்த எண் உனக்கு அதைத்தான் உணர்த்துகின்றது என் பிள்ளையே சர்வ நிச்சயமாக சில விஷயங்கள் சிலருக்கு வாழ்க்கையில் நடக்காமல் போய்விடுகின்ற பொழுதெல்லாம் எந்த ஒரு காரியம் நடந்தால் இந்த வாழ்க்கை நமக்கு நிம்மதியாக இருக்கும் என்று எண்ணுகின்றாயோ அந்த ஒரு காரியத்தை நோக்கி உன் வாழ்க்கை பயணம் சென்று கொண்டிருக்கும் அப்படி சென்று கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய மனதிற்கு எந்த தடுமாற்றங்களும் இல்லாமல் எந்த ஒரு தடம் மாற்றங்களும் இல்லாமல் நீ சென்று கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக உனக்கு வெற்றி என்ற ஒன்று அங்கே உறுதியாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது யார் நினைத்தாலும் அதனை தடுக்கவும் முடியாது நீ இதை உணர்ந்துவிட்ட பிறகு தயக்கம் காட்டக்கூடாது நமக்கு கிடைக்கும் நமக்கு உறுதியாக நடக்கும் என்று அம்மா சொல்லிவிட்ட பிறகு என் பிள்ளை காரணங்கள் இல்லாமல் எந்த ஒரு விஷயங்களையும் இதற்கு மேல் நீ எந்த ஒரு காரியத்தையுமே செய்ய தொடங்கிய பிறகு தயக்கம் காட்டக்கூடாது உன்னுடைய தயக்கம்தான் இத்தனை நாளும் உன் வெற்றியை தடுத்து நிறுத்தியது அதனால் இந்த தயக்கத்தை காட்டாமல் இன்று என் பிள்ளை நான் சொன்னது போல செய்து கொண்டிருக்கின்ற செயலில் வெற்றி உறுதி என்று சொல்லிக்கொண்டு இன்றைய நாளில் எல்லாவற்றையும் நீ நல்லபடியாக செய் செல்வ செழிப்பு உன்னை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது நீ எதிர்பார்த்த லாபம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் நீ செய்கின்ற தொழிலில் உனக்கு முன்னேற்றம் கிடைக்கும் நீ எதிர்பார்த்த பண உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கும் இதைத்தான் உனக்கு இந்த எண்ணானது உணர்த்துகின்றது என் பிள்ளையை அதிர்ஷ்டம் எல்லோருக்கும் சட்டென்று கிடைத்து விடுவதில்லை ஆனால் ஒரு சிலருக்கு சட்டென்று கிடைக்கும் இது போன்று இந்த பிரபஞ்சம் அவர்களுக்கு அதிர்ஷ்ட எண்களை காண்பிக்கும் பொழுது சில விஷயங்களை உணர்த்த முயற்சி செய்கின்றார்கள் அதை உணர்ந்து கொண்ட பிள்ளைகளுக்கு வாழ்க்கையின் மீது இருக்கின்ற பயம் நீங்கி வாழ்க்கையின் மீது அன்பு அதிகமாகிவிடும் அதுபோலத்தான் உன்னிடத்திலும் அந்த அன்பினை இந்த தாயானவள் எதிர்பார்க்கின்றேன் இந்த வாழ்க்கையின் மீது நீ கொண்டிருக்கின்ற அன்பு மேலும் மேலும் உன்னை வாழச் சொல்லும் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற நம்பிக்கை உணர்வை உனக்குள் ஊட்டும் என் பிள்ளை நல்ல நாளில் உன்னை தேடி வந்து இந்த தாயானவள் தந்திருக்கின்ற இந்த வாக்கினை நீ மதித்து நிச்சயமாக இந்த எண்ணெய் இன்று நீ ஒருமுறையாவது உன்னுடைய அறையில் இருக்கின்ற திருநீர் வைத்திருக்கின்ற தட்டில் எழுதிவிடு அதாவது அப்படி இல்லை என்றால் ஒரு சிறிய தட்டில் கொஞ்சம் திருநீரை பரப்பி அதில் எட்டு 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 என்ற எண்ணை எழுதி அப்படியே உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு நிச்சயமாக உன்னை தேடி தெய்வம் வந்து விட்டது என்பதனை உணர்ந்து கொள்வாய் அது மட்டுமல்லாமல் தெய்வத்திற்கு மிகவும் அருகில் இருக்கின்ற உனக்கு வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் நடக்கும் தீய வழியில் சென்று கொண்டிருந்தால் நல்ல வழியை நோக்கி தானாகவே நீ வந்து விடுவாய் வாழ்க்கையில் எல்லோருக்குமே சென்று கொண்டிருக்கின்ற பாதைகள் கடினமாகத்தான் இருக்கும் ஒருவர் வெற்றி பெற்று விட்டார் என்பதற்காக அவர்கள் கடந்து வந்த பாதை எளிமையானது என்று சொல்லிவிட முடியாது பல கருடுமுரடான பாதைகளை தாண்டித்தான் அவர்கள் வந்து கடினமாகத்தான் அந்த இலக்கை தொட்டிருப்பார்கள் என்பதனை நம்ப வேண்டும் இது நமக்கும் புரிந்துவிட்டது என்றால் நிச்சயமாக எல்லாவற்றையும் கடந்து உனக்கான வெற்றியினை நீ பெற்றுவிடுவாய் என்கின்ற நம்பிக்கை உணர்வு உனக்குள் முழுமையாக வந்துவிடும் இந்த வராகி சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு அழைத்து செல்லப் போகின்றது இந்த நம்பிக்கையை நான் உனக்குள் கொடுத்து விட்டேன் நிச்சயமாக இதை பற்றி என் பிள்ளை இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணம் செய்து விடுவாய் என்று உன் அம்மா எனக்கு மிகுந்த நம்பிக்கை வந்து விட்டது நான் உன் அருகில் இருக்கின்றேன் உனக்கான அத்தனை கஷ்டங்களையும் நான் போக்கி தருகின்றேன் என்றென்றும் என் மீது நம்பிக்கை வைத்த பிள்ளைகளை நான் ஒரு நாளும் ஏமாற்றி விடமாட்டேன் என் செல்ல குழந்தைக்கு இந்த வர ஆகிய அம்மாவினுடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்